முத்துவின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டத்தில் முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. எஸ் ஆர் எம் குழும சேர்மனும் இந்திய ஜனநாயக கட்சி தலைவருமான ரவி பச்சமுத்துவின் பிறந்த நாள் கட்சி தொண்டர்களால் சென்னை உள்பட மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதேபோல் விருதுநகர் மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் வலங்கை மாநில ரவி பச்சமுத்துவின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அங்குள்ள அம்மன் கோவில்களில் சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. பின்பு தில்லையம்பூர் முதியோர் காப்பகத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட செயலர் பன்னீர்செல்வம், துணைச் செயலர் ராமமூர்த்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இளைய தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவாரூர் மாவட்ட செயலாளர் மற்றும் அவர்களுடன் அவர்களுடைய நண்பர்கள் அனைவரும் வந்து இந்த முதியோர் காப்பகத்தில் மதிய உணவு அளித்தமைக்கு அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜிஎஸ்டி வரி விதிப்பு மாநில உரிமைகளை பறிக்கும் செயல் என்று மார்க்சிய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் ஜி ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற சுதந்திர போராட்ட வீராங்கனை கே பி ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழாவில் ராமகிருஷ்ணன் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய ராமகிருஷ்ணன், நீட் தேர்வினால் மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஜிஎஸ்டி வரி விதிப்பை பொறுத்தவரையில் இன்று நாடு முழுவதும் ஏழை எளிய நடுத்தர மக்களை கடுமையாக பாதித்திருக்கிறது. சிறு குறு தொழில் முனைவோர்களை பாதித்திருக்கிறது. உயர்த்திய வரிகளை மீண்டும் குறைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துகிறேன். மாநில அரசும் ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வரியை குறைக்க வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஈரோட்டில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட தனியார் வாகன ஓட்டுநருக்கு அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்காததால் பலியாகிவிட்டதாக கூறி அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மொடக்குறிச்சி வேளையம்பாளையத்தை சேர்ந்த பிரபு என்பவர் தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று வாடகை கார் தொழில் புரிந்து வந்தார். அதற்கு அடமானமாக தனது குடும்ப சொத்து பத்திரங்களை அவர் செலுத்தியுள்ளார். கடன் தொகையை செலுத்திய பிறகும் அந்த தனியார் நிதி நிறுவனம் சொத்து பத்திரங்களை திருப்பித் தரவில்லை. இதனால் மனமுடைந்த பிரபு விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவரை மீட்டு ஈரோடு அரசு மருத்துவமனையில் அவரது உறவினர்கள் சேர்த்தனர். அங்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை என கூறி அவரை தனியார் மருத்துவமனைக்கு அவரது நண்பர்கள் கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே பிரபு பலியானார். அரசு மருத்துவர்களின் அலட்சியத்தால் பிரபு இறந்துவிட்டதாக கூறி அவரது உறவினர்கள் அரசு தலைமை மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதனை ஏற்று அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
நீலகிரி மலை ரயிலுக்கு பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்து பதிமூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவை ஒட்டி பழங்குடி மக்களான தோடர் இன மக்கள் பாரம்பரிய பாடல்களை பாடி சுற்றுலா பயணிகளை வரவேற்றனர். நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையே கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. உதகைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மலை ரயில் இயக்கப்பட்டது. நூற்றாண்டை கடந்த இந்த மலை ரயிலுக்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி யுனெஸ்கோ நிறுவனம் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கியது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்றாவது ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. மலை ரயில் அறக்கட்டளை சார்பில் நீலகிரியின் முதல் ஆதிவாசி மக்களான தோடர் இன மக்கள் கலந்து கொண்டு சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு வழங்கியும் மாலை அணிவித்தும் வரவேற்றனர். மலை ரயிலின் பாரம்பரிய பாடலை பாடி சுற்றுலா பயணிகளை கவர்ந்தனர்.
வாழ்வில் நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ வித்தியாசமான வெற்றிகரமான மனிதர்களை, சாதனையாளர்களை சந்திக்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமாக பாசிட்டிவாக அணுகி சமுதாயத்தின் எடுத்துக்காட்டுகளாக திகழ்வோர் என எத்தனையோ பேர். இவர்களை அடையாளம் காட்டுகிற, அங்கீகரிக்கிற சிறப்பு செய்தியே பி பாசிட்டிவ். எம்பிஏ படித்துவிட்டு ஐஸ்கிரீம் விற்கும் இளைஞரின் கதை இது.
எம்பிஏ படித்துவிட்டு சென்னையில் ஏழு ஆண்டுகள் நல்ல ஊதியத்தில் பணிபுரிந்திருந்தாலும் இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விவசாயத்துக்கு திரும்பி சிறிய நகரொன்றில் வெற்றிகரமாக நவதானிய ஐஸ்கிரீம் விற்றுக் கொண்டிருக்கின்றார் ஓர் இளைஞர். பெரம்பலூர் மாவட்டம் நக்கசேலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாதேஸ்வரன். இயற்கை வேளாண்மையில் ஆர்வம் கொண்டு தெரிந்தவர்களிடம் அறிந்து கொண்டு நவதானியங்களை விளைவிக்கத் தொடங்கினார்.
ஏன்னா சென்னையிலேருந்து வரும்போது கிராமத்துக்கு வரும்போது சென்னையில் நான் நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் சென்னையில் நல்லா தான் இருந்தாலும் கிராமத்தமும் கிராமத்தில் இருக்கிறதோ விவசாயம் எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்போ வந்து இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்கும் பரவலாக பேச வந்துச்சு. சரி, நம்மளும் நிலம் இருக்குது, விவசாயம் பண்ணிருக்க சின்ன வயசுல நம்ம ஏதாவது செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் முழுமையாக செய்ய முடியல அப்படிங்கும்போது சரி வேலையை விட்டுட்டு முழுமையாக இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்து இயற்கை வேளாண்மை பண்ணினேன். ஆனால் நிறைய செலவு தான், வீட்டிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு, ஏன் வேலையை விட்டுட்டு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க.
வறண்ட மாவட்டமான பெரம்பலூர் மாவட்டத்தில் வறட்சியிலும் விளையக்கூடிய சிறுதானியங்களை பயிரிட்டார். இந்த சிறுதானியங்களை கொண்டு வரகு அதிரசம் போன்றவற்றை தயாரித்து விற்கத் தொடங்கினார். எதிர்பாராத வகையில் மக்களிடமோ இவற்றிற்கு நல்ல வரவேற்பு. உடனடியாக அருகிலுள்ள சிறுநகரான பெரம்பலூரில் கடை விரித்தார். நகரின் முதல் முதலாக பாரம்பரிய உணவு வகைகளை விற்கத் தொடங்கினார். பச்சை பயறு, தூதுவளை சூப், சுக்கு மிளகு காப்பி போன்றவற்றை விற்பனை செய்யும் மாதேஸ்வரன் இப்போது வரகு, தினை, கம்பு உள்ளிட்ட நவதானியங்களில் ஐஸ்கிரீம் தயாரித்து நல்ல வரவேற்பை பெற்றுள்ளார் மாதேஸ்வரன்.
நவதானியங்களை குழந்தைகள் சாப்பிட தயங்கும் நிலையில் அவற்றையே அவர்களுக்கு பிடித்த ஐஸ்கிரீமாக ஆக்கித் தரும்போது நல்ல வரவேற்பு. சர்க்கரை, மைதா போன்றவற்றை பயன்படுத்தாமல் பனை வெல்லம், நவதானிய பால் மூலம் இவர் ஐஸ்கிரீம் தயாரிக்கிறார்.
சிறுதானியத்துல இருந்து பால் எடுக்கிறதா வயசானவங்களாம் சொன்னாங்க. அதை நம்ம பாலை வந்து ஊற வச்சு ஆட்டி அப்படி அந்த பழைய காலத்து முறையில பால் எடுத்து ஸ்வீட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நாட்டு சக்கரை பனை வெல்லம் வந்து நல்லது அப்படிங்கும்போது நாட்டு சக்கரையும் பனை வெல்லத்தையும் சேர்த்து இந்த ஐஸ்கிரீம் செய்வோம் அப்படின்னு அதை அடிப்படையில் பண்ணும்போது இப்போ வந்து எப்படி மார்க்கெட்டில் பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து கொடுக்குறாங்களோ அதே டேஸ்ட் எங்களால் ஐஸ்கிரீம் கொடுக்க முடியுது. நிறைய மக்களும் சரி குழந்தைகளும் இப்போ வந்து அதை விரும்பி சாப்பிட்றாங்க.
மேலும் தினை மிக்சர், வரகு பிஸ்கட், தினை கேக் வகைகள் என பலவும் இவரிடம் கிடைக்கின்றன. சிறுதானியங்களை உண்ண மறுக்கும் குழந்தைகளுக்கு நல்ல மாற்றாக திகழ்கிறது இவருடைய கடையில் விற்கப்படும் அருந்தானியம் ஐஸ்கிரீம்.
சின்ன குழந்தைகள்கிட்ட போய் நம்ம புதுசாக இது வந்து அருந்தானியம் பாரம்பரிய உணவுப் பொருட்கள், கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி இப்படின்னு நம்ம ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்து அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை போக்குற வகையில் இப்போ அந்த சிறுதானியத்தை வந்து பயன்படுத்தி ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் இங்கே செஞ்சு கொடுத்துருக்கு.
திணையில் செஞ்ச மிச்சர், கம்புல செஞ்ச மிச்சரு, அதுலேயே திணையில் இதுலாம் வந்து பிஸ்கட் செய்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையில் வர சிறுதானியங்களை வச்சு செய்கிற ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியமான சத்தான உணவாக இருக்கும். கம்பு ஐஸ்கிரீம், திணை ஐஸ்கிரீம்லாம் பண்ணுறாங்க. அதுவும் நல்லா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
குறைந்த விலையில் விற்கப்படுவதால் நல்ல வரவேற்பு இருப்பதுடன் நல்ல வருமானமும் கிடைக்கிறது, மனநிறைவும் ஏற்படுகிறது என்று கூறுகிறார் மாதேஸ்வரன். நல்ல முயற்சி. படித்துவிட்டோம் என்பதற்காக வெள்ளைச்சட்டை வேலைகளை தேடி அலைவதை விடுத்து மாற்று முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமும் நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டு உருவாக்குவதன் மூலம் புதிய வழிகளை திறந்து வைத்திருக்கிறார் மாதேஸ்வரன். பி பாசிட்டிவ் வேந்தர் செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து ராஜேந்திரன்.
உலக கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டி அரையிறுதிக்கு முன்னேறியது இந்தியா. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.